வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப பழைய, ஆனா இன்னைக்கும் ரொம்பவே பொருத்தமான ஒரு விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். திருக்குறள்ல இருந்து. ஆமா, குறிப்பா அதிகாரம் 57, வெருவந்த செய்யாமை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, மத்தவங்கள பயமுறுத்துற மாதிரி எதையும் செய்யாம இருக்கிறது. எப்படி ஒரு 2000 வருஷத்து பழைய நூல் இன்னைக்கு நாம பேசுற ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசுது. வாங்க பார்க்கலாம். சரி, முதல்ல அந்த வார்த்தையே கொஞ்சம் பாப்போமே. வெருவந்த செய்யாமை அப்படின்னா பயம் வர மாதிரி எதுவும் செய்யக்கூடாது, இல்லனா அச்சத்தை உண்டாக்காம இருக்கிறது, அப்படிதானே?
ஆமாமா, சரியா சொன்னீங்க. அது நேரடியா ஒருத்தருக்கு காயம் பண்றது மட்டும் இல்ல, ஒரு விதமான பய உணர்வோடையே மக்களை வச்சிருக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஆட்சி முறை இல்லைன்னா அந்த மாதிரி செயல்கள் அதைத்தான் குறிக்குது. மத்தவங்க மனசுல பயம், திகில் இதெல்லாம் வராம பாத்துக்கிறது தான் அதோட சாரம்.
ஓ, அப்போ இது வெறும் தனிநபர் செயல் மட்டும் இல்ல, ஒரு ஆட்சி முறைக்கே இது பொருந்தும்னு சொல்றீங்க.
ஆமா, முக்கியமா வள்ளுவர் காலத்துல அது ஆட்சியாளர்கள் மனசுல வச்சுதான் சொல்லப்பட்டிருக்கு. குடிமக்களை பயமுறுத்தி ஆட்சி செய்யக்கூடாதுங்கிறது தான் அப்போதைய முக்கிய கருத்து.
இது கேட்க ரொம்ப நாளா ரொம்ப நியாயமா இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு சின்ன கேள்வி வருது. இந்த பழைய காலத்து அறிவுரையையும் இன்னைக்கு நாம ரொம்ப அதிகமா கேக்குறோமே, பயங்கரவாதத்தை ஒழிப்போம் அப்படின்னு, இதையும் எப்படி சேர்த்து பாக்குறது? ஏன்னா ஒண்ணு ஆட்சி செய்யறவங்கள பத்தி பேசுது, இன்னொன்னு வன்முறை தாக்குதல்கள் அந்த மாதிரி விஷயங்களை பத்தி பேசுது இல்லையா? இது எப்படி பொருந்தும்?
அது ஒரு நல்ல கேள்வி. அதாவது இங்க இருக்கிற இணைப்பு என்னன்னா, அந்த அடிப்படை நோக்கம் ஒண்ணுதான். பயத்தை ஒரு கருவியா பயன்படுத்தக்கூடாதுங்கிறது. அதுதான் வெருவந்த செய்யாமை. அன்னைக்கு அது பெரும்பாலும் ஆட்சியாளர்கள் அதிகாரத்தை தப்பா பயன்படுத்துறதா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நாம இந்த கொள்கையை இன்னும் கொஞ்சம் பரந்த பார்வையில பார்க்கலாம்.
பரந்த பார்வையிலனா எப்படிங்க?
எப்படின்னா, எந்த ஒரு தனி நபரோ இல்ல ஒரு குழுவோ தங்களோட குறிக்கோளை அடையிறதுக்காக மத்த மக்களை பயமுறுத்துற எந்த ஒரு செயலையும் இது எதிர்க்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் பயங்கரவாதம் செய்யுது இல்லையா?
ஓ, அப்போ அந்த மூல கருத்து ஒண்ணுதான், பயத்தை விதைக்க கூடாது. அது ஆட்சி முறையா இருந்தாலும் சரி, இல்ல வேற எந்த வடிவமா இருந்தாலும் சரி, அப்படிதானே?
நிச்சயமா நிச்சயமா. சூழல் மாறலாம், ஆனா அந்த அடிப்படை தத்துவம் பயத்தை விதைக்க கூடாதுங்கிறது அது அப்படியே தான் நிக்குது. பயத்தை வச்சு ஒரு விஷயத்தை சாதிக்க நினைச்சா அது எப்பவுமே ஒரு நிலையற்ற தன்மையை தான் உருவாக்கும். அன்னைக்கு அது ஆட்சிக்கு ஆபத்தா இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது சமூகத்துக்கே ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. அதனால தான் பயத்தை உருவாக்காம செயல்படணுங்கிற அந்த மைய கருத்து இன்னைக்கும் ரொம்ப முக்கியம். இது அந்த தத்துவத்தோட ஒரு ஒரு உலகளாவிய தன்மையை காட்டுது. காலத்தை கடந்து நிக்கிற ஞானம் அது.
அப்போ திருக்குறள் சொல்ற அந்த வெருவந்த செய்யாமை, இது வெறும் ஒரு தத்துவமா மட்டும் இல்லாம ஒரு நடைமுறை வழிகாட்டியாவும் இருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம்.
அதாவது பயத்தை தவிர்த்தாதான் ஒரு நிலைத்தன்மை, ஒரு நம்பிக்கை இதெல்லாம் உருவாகும், வளரும் அப்படி சொல்ல வர்ற மாதிரி இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க, ரொம்ப கரெக்ட். பயத்தோட அடிப்படையில உருவாகிற எந்த உறவோ இல்ல ஆட்சியோ அது ரொம்ப நாள் நிக்காது, நீடிக்காது. அதுக்கு பதிலா ஒரு நம்பிக்கை, ஒரு நியாயம், இதை அடிப்படையா வச்சு செயல்பட்டாதான் உண்மையான வளர்ச்சி, அமைதி இதெல்லாம் வரும். திருக்குறள் இதைத்தான் நமக்கு ஒரு மாதிரி மறைமுகமா சொல்லுது.
புரியுது புரியுது.
இன்னைக்கு நாம பயங்கரவாதத்தை ஒழிக்கணும்னு சொல்றோமே, அந்த குறளை கூட இந்த பழைய நெறிமுறையோட ஒரு நவீன வடிவமா இல்ல அதோட ஒரு நீட்சியா கூட பார்க்கலாம். தனிநபர்கள், குழுக்கள், ஏன் நாடுகள் எல்லாருக்கும் இது பொருந்தும்.
திருக்குறள்ல இருக்கிற இந்த ஒரு சின்ன அதிகாரம் பயம்ங்கிற அந்த உணர்வை ஆயுதமாக்குறது எவ்ளோ தப்பு, எவ்ளோ ஆபத்துன்னு நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுக்குது.
ஆமாம், பயத்தையும் திகலையும் பரப்பி காரியத்தை சாதிக்க நினைக்கிற எந்த செயலுக்கும் எதிரான ஒரு காலத்தால் அழியாத வழிகாட்டுதல் இது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐடியா.
நிஜம்தான். பயத்தை உருவாக்க கூடாதுங்கிற இந்த 2000 வருஷத்து பார்வை இன்னைக்கு இருக்கிற தலைமை பண்பு, அதிகார பங்கீடு, அப்புறம் இந்த சமூக மோதல்கள், இது எல்லாம் பத்தி உங்களுக்கு, அதாவது நம்ம நேயர்களுக்கு என்ன யோசிக்க வைக்குது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை மட்டும் சொல்றேன். இந்த வெருவந்தசெய்யாமை, அதாவது பயத்தை உண்டாக்காம இருக்கிறதுங்கிற கொள்கை இருக்கே, இதை நாம பெரிய விஷயங்கள், அதாவது அரசியல் பயங்கரவாதம், ஆட்சி முறை, இதை தாண்டி நம்மளோட சாதாரண அன்றாட பழக்க வழக்கங்கள்ல எப்படி பார்க்கலாம்?
ஓ, அன்றாட வாழ்க்கையிலையா?
ஆமா, நம்மளோட பேச்சுவார்த்தைகள்ல, நாம வேலை செய்யற இடத்துல, ஏன் இன்டர்நெட்ல நாம மத்தவங்களோட பழகுற விதத்துல கூட இது எப்படி பொருந்தணும்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சில சமயம் தெரிஞ்சோ இல்ல தெரியாமலோ கூட சின்ன அளவுல மத்தவங்கள பயமுறுத்துற மாதிரி இல்ல சங்கடப்படுத்துற மாதிரி நம்ம நடந்துக்காம இருக்க இந்த வள்ளுவரோட அறிவுரை எப்படி உதவும்? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல சிந்தனைக்கு இது உதவும்.